சில உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பணியில் தமக்கு ஏமாற்றம் ஏற்படுவதாக தெரிவித்துள்ளார் நீதியரசர் சூரியகாந்த். இவர் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கிறார். சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷனின் லெக்சர் வரிசையில் எல்லாருக்குமான நீதி, சட்ட உதவியும் சமரசமும் என்ற தலைப்பில் பேசும்போது இப்படி குறிப்பிட்டார். மேலும் அவர் சொல்லும்போது, தங்கள் வேலையில் அர்ப்பணிப்பு குறைவாக நடந்து கொள்ளும் சில உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு தான் ஒரு சிறு வேண்டுகோளை விடுப்பதாக சொன்னார். அந்த வேண்டுகோள் என்ன? அவர் ஒவ்வொரு நாளும் தங்களுக்கு எவ்வளவு அரசாங்க காசு செலவிடப்படுகிறது என்று நினைத்து பார்க்க வேண்டும். அதுவும் இரவில் தலகாணியில் தலை வைத்து படுப்பதற்கு முன்பு என் மேல் வைத்த நம்பிக்கைக்கு ஈடாக சமூகத்துக்கு நான் கைமாறு செய்து விட்டேனா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சட்ட உதவி என்பது சட்டப்படி போடும் பிச்சை மட்டும்தானா? கிடையாது. அது அரசமைப்பின் ஆக்சிஜன். ஜனநாயகம் பிழைக்க அவசியமானது என்கிறார் சூரியகாந்த். சமரசம் என்பதே கலாச்சாரமாக மாறும்போது நீதிமன்றங்கள் எடுத்த உடனே எதிர்வினையாற்றக்கூடிய விஷயமாக அல்லாமல் கடைசி புகலிடமாக ஆகும். சமரசம் என்பது எல்லாருக்கும் ஒத்துவரக்கூடியதாக அல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதன் ஒவ்வொரு பிரச்சனையின் தனிப்பட்ட தேவைகளுக்கு ஏற்ப மாற்றி அமைக்க முடியும் என்று கேட்டார். சட்டம் என்பது தூரத்திலிருந்து பார்த்து வியப்பதற்கு அல்ல, அது உயிருடன் உள்ள ஒரு தோட்டம். அதை அடிக்கடி கவனிக்க வேண்டும் என்று முத்தாய்ப்பு வைத்தார் நீதியரசர் சூரியகாந்த்.